இப்போ ஒரு டாபிக் பத்தி உங்ககிட்ட சொல்றாங்க அப்படின்னா, இப்போ பொதுவா என்ன சொல்றோம், ஒரு அரசியல், நம்ம அரசியல் பத்தி பேசுறோம் அப்படின்னா அரசியல் பத்தி உனக்கு ஏதோ ஒரு விஷயம் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு அப்படின்ற பட்சத்துல மற்றவங்களுக்கு அது உண்மையாகவே தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா உனக்கு தெரிஞ்சது அவங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறது இல்லை இல்லையா? இப்ப நீ அதை தயங்காம எடுத்து பேசும்போதே உனக்கு அந்த தலைமைத்துவம் தானா வரும். முதலில் வந்து தயக்கமாக தான் இருக்கும். அடுத்தது போக போக என்ன ஆகும், நம்மளையே டெவலப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் மெருகேற்றுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் விஷயத்தெல்லாம் தேடி தேடி பேசும்பொழுது 10 பேர் நம்ம கவனிக்கிற இடத்துல ஒரு 100 பேர் கவனிக்கிற அளவுக்கு நம்மளால பேச முடியும். இது வந்து வெறுமனே 4 பேர் பார்க்குறாங்க, அட்டென்ஷன் ஆக நம்ம மேல வரணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை. இதுல இருந்து உங்களுக்கு இன்கம் கூட வர வாய்ப்புகள் அதிகம். இப்ப நிறைய அந்த சோசியல் மீடியால யூடியூபர் எல்லாம் என்ன பண்றாங்க, ஏதோ ஒரு விஷயத்த கையில எடுத்துக்கிட்டு அதை பத்தின இப்போ ஒரு எப்படி ஒரு சினிமா பத்தி விமர்சனம் பண்றாங்க அப்படின்னா அந்த சினிமாவை முழுமையா பார்த்ததுக்கு அப்புறம் அதுல இருக்கிற நல்ல கருத்துகள் மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்றத எடுத்துக்குவாங்க இல்லையா? அதுல இருந்து எடுத்துட்டு மத்தவங்களுக்கு சொல்லும் போது என்னன்னா, இவங்க நல்லா சொல்றாங்க, இவங்களால நல்லா சொல்ல முடியுது, இந்த படத்தை நம்ம இந்த கோணத்துல பார்த்துருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு நம்மளுக்கு ஏற்படுத்து இல்லையா? இது எங்கிருந்து வருது? தலைமைத்துவத்துல இருந்து தான் வருது. அப்ப நீங்களும் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்றதுக்கு என்ன பண்ணணும்னா, முதல் வந்து தயக்கத்தை தூக்கி போட்டுறணும். நம்மகிட்ட இருக்கிற பெரும் தப்பான ஒரு விஷயம் அப்படின்னா என்ன, 10 பேர் இருக்கும்போது நம்மளை மட்டும் கேட்டுருவாங்களோ அப்படின்னு நம்மளுக்கு ஒரு பயம் வரும் இல்லையா? இது என்ன எண்ணத்துல கொண்டு போய் முடியும்? கடைசி வரையிலும் நம்ம தயக்கத்திலேயே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ ஒழுங்கா நம்மளால வேலை செய்ய முடியாது. 10 பேர் இருக்கிற இடத்துல நம்ம எப்பொழுதுமே ஒதுங்கியே இருப்போம், தயங்கி தயங்கியே எல்லாம் இருப்போம், மிங்கிளாகும் இல்லையா? இது வந்து எப்படி சொல்ற, வேலை செய்யற இடத்துல மட்டும் இல்ல, படிக்கிற இடத்துல மட்டும் இல்ல, நாளைக்கு உங்க ஃபியூச்சர்ல நீங்க ஏதாவது ஒரு திருமணம் பண்ணி போனதுக்கு அப்புறம் அந்த வீட்டுல இருக்கிற எல்லாருக்கிட்டையுமே நீங்க தயங்கி தயங்கி பேசுறதுனால என்ன ஆகும், டாமினேஷன் அதிகமாகும். அது பொண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி. அப்போ நம்ம கிட்ட இருக்கிறது என்னன்னா தயக்கம். இந்த தயக்கத்தை நம்ம தூக்கி போட்டோம்னாவே என்ன ஆகும், தலைமைத்துவம் தானா வரும். சரியா? சரி, இந்த தலைமைத்துவத்தை பத்தி நான் சொல்றேன் இல்லையா? ஓகே, உங்ககிட்ட இருந்து ஏதாவது புரிதல் இருக்கா? ஏதாவது ஒரு தலைவர்களை பத்தி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். முதல்ல வந்து கேர்ள்ஸ்ல யாராவது சொன்னீங்கன்னா நீங்க சொல்லுங்க.
மேம், தலைமைத்துவம்னா ஒரு லீடர்ஷிப் மேம். நம்ம ஒருத்தவங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கணும். நம்மளோட ஸ்கில்ஸ் வந்துட்டு அவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். நம்ம எப்படி வந்துட்டு நாலு பேருக்கு முன்னாடி பேசுகிறோமோ அதே மாதிரி அவங்களுக்கும் நம்ம அதை கைட் பண்ணி அவங்களையும் பேச வைக்கணும்.
பேச வைக்கணும் அப்படின்னு.
ஆமாம், கண்டிப்பாக. நம்ம மட்டுமே பேசிகிட்டு இருந்தோம்னா அது இதாக இருக்காதுல்ல மேம். அடுத்த நம்மள மாதிரி நிறைய பேர் பேசி தானே ஆகணும். அப்போ அவங்களுக்கும் வந்துட்டு அவங்கள மாதிரி இன்னும் நிறைய பேர் வருவாங்க.
ஓ, ஒருத்தர் பார்த்து மற்றவங்களும் வளர்ச்சி.
ஆ, வளர்ச்சி அடைவாங்க.
ஓகே, நல்லா சொன்னீங்க. உங்களுக்கு ஒரு கைத்தட்டல். வாய்ஸ்ல யாராவது சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். தலைமைத்துவம் தயக்கத்தை எடுத்து போடுறதுக்கு ஒரு மிக சிறந்த உதாரணம் ஒரு தலைவர் இருந்தாங்கன்னா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். யாராவது?
Vladimir Putin ma'am, Russia president. அவர் நாட்டு மக்களுக்காண்டி நிறையா இது நல்லது பண்ணியிருக்காரு. அவர் நாட்டுக்கு உள்ளனால மற்ற நாடு எல்லாருமே எதிர்த்து போர் நடத்திட்டு இருக்காங்க. அப்புறம் நம்மளுக்கு நட்பு நாடு.
நட்பு நாடு அப்படிங்களா? போர் அப்படிங்கிறது நல்ல விஷயம் கிடையாது. போர் எந்த காரணத்துக்காக சொன்னீங்கன்னா அது தலைமைத்துவம் நல்லதா இருந்தா இல்லையான்னு சொல்லலாம்.
அவர் நாட்டை பொறுத்த வரைக்கும் அவர் நாட்டுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறதுனால, நேட்டோங்கிற ஒரு அமைப்பை அச்சுறுத்தலாக இருக்கிறதுனால அதனால போர்.
ஓகே, கொஞ்சம் நாட்டுக்கு அச்சுறுத்தல் இருக்கிறத வந்து தகர்த்தெறியணும் அப்படிங்கிறத வந்து எந்த இடத்துல அவர் நிரூபிக்கிறாருன்னா தலைமைத்துவத்திலிருந்து நிரூபிக்கிறாரு அப்படின்னு சொல்றேன். தயக்கம் இருந்துச்சுன்னா இந்த ஒரு நாட்டோட சண்டை போட முடியாது, சண்டை போட்டு தன் நாட்டை பாதுகாக்க முடியாது. இதெல்லாம் தவறும் பட்சத்துல நாட்டுல குழப்பங்கள் நிறைய உருவாக்கும் இல்லையா? அதை தவிர்க்கிறதுக்காக சிறந்த தலைவரா இப்போ பிரசண்டா இருக்கிற ஒரு தலைவரை சொன்னாங்க. வாழ்த்துக்கள் தம்பி, நல்லா சொன்னீங்க. அடுத்தது யாரு சொல்றீங்க? இன்னும் உங்களுக்கு பிடிச்ச தலைவர் நீங்க சொல்லுங்க.
மேம், அவர் வந்து பக்கத்து நாட்டு தலைவரை பற்றி பெருமையாக பேசினாங்க மேம். இப்போ வந்து நம்ம நாட்டு தலைவர் வந்து பழங்காலத்து தலைவர் ஒருத்தர். அவர் பேர் வந்து கர்ணன். அவர் வந்து கொடை வள்ளல். நாட்டுக்கு வந்து இப்போ வறுமையே இருக்காது, எதுவுமே இருக்காது, செல்வ செழிப்பாக இருக்கும். மக்களுக்கு வந்து வேண்டியது எல்லா உதவியும் செஞ்சு கொடுப்பாரு. ஒரு நல்ல மாவீரர்.
ஓகே, அழகா. சரி, இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நீங்க ஒரு 3 பேர் கருத்து சொன்னீங்க. இவங்க அழகா சொன்னாங்க, வழி நடத்தி போகணும், 4 பேரை வழி நடத்தி போறதுக்கு தனக்கு இருக்கிற தயக்கத்தெல்லாம் போக்கிட்டோம்னாவே 4 பேர் தலைவராவாங்க. அதுல இருந்து அவங்க மூலியமா நிறைய பேர் தலைவராக நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா என்ன, தயக்கத்தை எடுத்து போடணும் அப்படிங்கிறத அவங்க அழகா சொன்னாங்க இல்லையா? தம்பி என்ன சொன்னாருன்னா, உலகளாவிய அதாவது யூனிவர்சல் ஒரு தலைவரா சொல்லணும் அப்படின்னு நினைச்சிருப்பார் போல. ரஷ்ய பிரதமரை சொன்னார், அழகா சொன்னார். நாட்டை பாதுகாக்கிறதுக்காக அவர் என்ன கையில் எடுக்கிறாரு இந்த விஷயத்தை, அது வந்து அந்த நாட்டுக்கு நன்மை என்ன கிடைக்குமோ அதற்குரிய வேலைகளெல்லாம் அழகா பண்ணினார் அப்படின்றத தம்பி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னாரு அப்படின்னு பார்த்தோம்னா, வெளிநாட்டு தலைவர்கள் சொன்னார். அவர் உள்ள நம்மளோட புராண இதிகாசங்கள்ல இருந்தே கர்ணனை அழகா சொன்னார். வறுமை ஒழிக்கணும், எல்லாத்துக்கும் கொடுத்து கொடை வள்ளலா இருக்கணும் அப்படிங்கிற அழகான விஷயத்த சொன்னார். இதெல்லாம் எங்க இருந்து நமக்கு கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, தனித்துவமா தயக்கத்தெல்லாம் எடுத்து போட்டதுக்கு அப்புறம் நம்மகிட்டேன்னு ஒரு தனி திறமை இருக்கு பாருங்க. அந்த திறமை மூலயமா தான் நம்ம எல்லாத்தையுமே வளர்த்திக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த இந்த தலைப்பு நம்மளுக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, தயக்கத்தை நம்மகிட்ட இருந்து எடுத்து போட்டோம்னாவே நம்ம ஒரு மிகச்சிறந்த தலைவராகலாம் அப்படிங்கிறத நீங்களும் புரிஞ்சுக்கணும், மற்றவங்களுக்கும் புரிய வைக்கணும். இதனுடைய மொத்த ஒரு உழைப்பும் உங்ககிட்ட இருந்து வரணும் அப்படிங்கிறதா என்னோட ஆசை. சரிங்களா? வருவீங்களா? தலைவராகுவீங்களா? ஏதாவது சத்தமே காணுமே. ஓகே, சரி, நன்றி.
நன்றி.